அவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு ஆனா அன்னைக்கு சண்டே அன்னைக்கு ஈவினிங் பண்ணிட்டு வந்தார் அவர் என்ன தொலைக்காட்சியில உங்க ஊடகங்கள்ல சொன்னாரோ அதுதான் என்னோட பேசுறது நாங்கள் நண்பர்கள் முறையில கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு அவ்வளவுதான் அரசியல் இருக்கிறதுனால அரசியல் தான் பேசணும் அவசியம் இல்லை அதை தாண்டி நண்பர்களா பல விஷயங்கள் பேசிட்டு அவர் கூட கேரளா போயிட்டு சிலோன் போற ஒரு வாரத்துக்கு பத்து நேரம் சொன்னாரு பட் அதில் என்ன ஒன்றே ஒண்ணுன்னா நான் அந்த ஊடகங்களில் டிபேட்லாம் ரெண்டு நாளாக பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு அண்ணாமலை அவர் ஒன்றும் மாநில தலைவர் கிடையாது அவர் என்ன அத்தாரிட்டியோட போய் பார்க்குறாரு அப்படின்லாம் சில பேர் ஊடகத்தில் சில பேர் சொன்னாங்க அது அவங்க கருத்து பட் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்தப்ப அவருடைய முயற்சியில் தான் நாங்கள்லாம் அவர் அவர் தான் எங்களோட ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக தொடர்பில் இருந்து எங்களை கூட்டணி கொண்டு வந்தார் அப்போ அவர் டெல்லியில் அவங்களுக்கு மேலே உள்ளவங்கள்கிட்ட பேசியிருக்கலாம் ஆனால் எங்கள் நாங்கள் யாரையும் சந்திக்கலை திரு அண்ணாமலை அவர்களுடைய தான் நான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணிக்கு வந்தது தேசிய தினம்களுக்கு அதனால அந்த கூட்டணியை விட்டு நான் விளையபோது பலமுறை என்ன அடிக்கடி நாங்கள் தொலைபேசியில் பேசிக்கொள்வோம் அவர் நான் இருந்தேன் அந்த நேரத்துல நான் திருநெல்வேலி அங்கே தஞ்சை மாவட்டத்துக்குள்ள திருமங்கிக்கு போயிருந்தேன் அப்ப அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டது அவர் என்ற தொலைபேசியில தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் நீங்க இல்லை அவசரப்பட வராண்ணன்னு சொல்லுவார் அதேதான் திரும்பி வந்து சொன்னார் என்னோட முடிவு அறிவை கட்சி பண்ணுவார் இல்லை இல்ல அதே ப உங்களுக்கு எல்லாருமே கிளியரா தெரியும் அது மருத்துவரிசியில செய்ய முடியுமா முடியாதாங்கிறது உங்களுக்கு தெரியாததுனால என்ன பொறுத்த வரைக்கும் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் முறையில் அவர்கள் அதில் தொடர்ந்த பட்சத்தில் மறுபரிசீலனை செய்வதே முடியாது என்பதுதான் உண்மை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டால் என்னுடைய கூட்டணிக்கு வரலாம்னு வைகை செல்வன் வைகை செல்வன் இதே போல வாரம் எப்படி எல்லாம் பேசினாருன்னு எனக்கு தெரியும் அவர்கள் பதவிக்கு வரணுங்கிறதுக்காக டி டிவி தினகரனோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இவர்களால் துரோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நாங்கள் பழனிசாமியை முதலாக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்வது அது நியாயமாக தெரியவில்லை இன்னும் இந்த நேரத்தை சொல்லிக் கொள்கிற சில பேர் ஊடகங்கள்ல டிபேட்ல யூடியூப்ல டிபேட்ல எல்லாம் பேசுறப்ப இருபத்தி ஒன்னு தேர்தலை வந்து கூட்டணிக்கு வர தயாராக இருந்தாரு அவர் அப்பொழுதும் பழனிசாமி தானே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்லாம் பேசுனாங்க இது ஏற்கனவே நான் ஒரு முறை பய சொன்னேன் அவர்களுக்காக அவர்கள் புரிந்துகிட்டு அப்படி பேசுறாங்களா இல்ல புரியல யாரும் தெரியல அந்த ஊடகங்கள் எங்கள் கட்சியைச் சேர்ந்த எங்கள் கொள்கைப் பொறுப்பு செயலாளரோ சென்னையில் இருக்கிற எங்கள் தொலைபேசியார கூப்பிட்டா அந்த எங்க எங்களை பத்தி ஒருத்தவங்க டிபேட் நடத்தப்ப எங்க கட்சியில உள்ளவங்களை கூப்பிடணும் ஏதோ ஒன்று ரெண்டு கூப்பிடுறீங்க அவரை விட்டுட்டு யாரையே விட்டு பேச சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருப்பது அது ஊடக தர்மத்திற்கும் நல்லா இருக்குதான்னு தெரியல அந்த கேள்விக்கு நான் பயிற்சி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்ப எனக்கு தெரியும் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க தைரிய வரவருக்கு அவருக்கு தயக்கம் இருக்கும் என்ன என்னையோட அவர் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை இஸ் கரெக்ட் சில நல்ல உள்ளங்கள் விரும்பிகள் டெல்லியை சேர்ந்தவர்கள் அம்மாவின் அம்மாவின் வரணும் தொண்டர்கள் திமுகவுக்கு எதிராக எல்லாம் திரண்டாதான் வெற்றி வாய்ப்பு சொல்லி இருக்கு எனக்கு தெரியும் உறுதியாக நடக்க போவதில்லை என்று இருந்தாலும் தெரிஞ்சவர்கள் மதிக்கக்கூடியவர்கள் வயதிலே பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சில கருத்துக்களை பொழுது அவர்கள் மீது உள்ள மரியாதையில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள் அது நடக்காது என்பது அவர்கள்ட்டையும் சொல்லிருக்கேன் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அந்த கூட்டணியில் தொடர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சில அந்த நேரத்தில் சில முக்கிய டெல்லியில இருந்து நான் சந்தித்தப்ப என்னுடைய லெட்டர் கொடுத்திருக்காங்க அதனால அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் அன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ள அன்றைக்கு நான் ஏற்றுக்கொள்ள என்னையும் சில நான் மதிக்கின்ற சில பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் என்னிடம் ஒன்று சொல்லும் பொழுது அது வாய்ப்பே இல்லைங்க இருந்தாலும் நீங்க ட்ரை பண்ணுங்க அண்ணாமலைய நண்பர் வந்தாரு நீங்க ரீகன்சிடர் பண்ணணுங்கிறாரு அவருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன காரணம் சொல்லிட்டு வெளில வந்தேனோ அந்த காரணத்தை மீறி நான் திருப்பி அதில் போய் போறது முடியாது இன்னும் சில பேர் ஏப்ரல் பன்னெண்டே போயிருக்கலாம் பதவி சொல்லிட்டேன் டெல்லிக்கு சென்றார் பறந்தார் எதற்கு டெல்லிக்கு செல்ல வேண்டும் இன்னும் சில அதே போன்ற அதே நலம் விரும்பிகள் நாங்கள் மதிக்கின்ற அந்த அனுபவமிக்கவர்கள் எங்களுக்கு தர்ம சங்கடம் இல்லாத அளவுக்கு நாங்கள் விரும்புகின்ற மாற்றங்கள் வர வாய்ப்பு சொன்னாங்க அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம் அது இல்லை என்று தெரிய நான் ஒரு அது அது வந்து வாய்ப்பு இல்லை என்று நான் உணர்ற சமயத்தில் எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த பழனிசாமியின் பேச்சுகளும் அவருடைய ஆணவத்தனமான பேச்சுகளும் காலம் பதில் சொல்லும் அவங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்று பேசியதெல்லாம் எங்கள் நான் கூட அதை கண்டுக்காக போனேன் ஏன்னா நான் அதை இருக்க போறது இல்லைன்னு எனக்கு தெரியும் ஏன்னா பழனிசாமி எந்த காரணத்திலையும் என்னை சந்திக்கவும் தயங்குவார் எங்களோட கூட்டணிக்கு வரும் தேங்குவார் இது ஊரறிந்த உண்மை அப்படி எங்களுக்கு துரோகம் செய்து விட்டு எங்களை எங்களை நேருக்கு நேரம் பார்க்கறதுக்கு அவருக்கு தைரியம் இருக்குன்னு நான் நம்பல அதனால நான் வந்து எங்கள் எல்லாம் பொறுமையா இருங்கன்னு சொன்னேன் ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் என்னை டெல்லிக்கு அழைத்து சென்று தலைவர்களை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் நினைத்து சில முயற்சிகள் செய்தார்கள் என்னிடமே பேசினார்கள் அதை புரிந்து கொண்டு நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியை நான் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டேன் தொடர்ந்து காட்டு மன்னார் கோயில் என்ன கேட்டப்ப ஆமா நான் இண்டியா கூட்டல இல்லைன்னு சொன்னேன் அதுதான் உண்மை அதுதான் நடந்தது இதற்கு வாய்ப்பில்லை என் நண்பர் அவர் போய் நான் பாத்துக்கிறேங்கன்னு சொன்னேன் நண்பர் வந்து நல்ல நண்பர் என் மேல பிரியமா இருக்கிறவரே அரசியல் தாண்டி நாங்கள் நண்பர்கள் அவர் என்னை சந்திக்க வந்து இதை இதைதான் கேட்பாரு எனக்கு தெரியும் மற்ற விஷயங்கள் அதெல்லாம் நான் நான் வந்து இவர் யாரையும் சொன்னதில்ல சில தலைவர்களே என்னை சந்திக்க வைத்து என்னை காம்பரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் முயற்சி அவங்க முயற்சியில் நான் தவறா சொல்ல நான் கூட்டணியில் இருக்கிறேன் அது அதை மாதிரி போய் அந்த தலைவர்கள் அனுபவமிக்கவர்கள் என்னை விட வயதில் மூத்தவர்கள் அவர்கள்ட்ட போய் இது மறுபடியும் பேசுவதற்கு முன்பு நான் அந்த கூட்டணியில இருந்து இருப்பதை விட வெளியில வந்துட்டேன்னா எனக்கு ஈஸியா இருக்கும் அந்த அதை வந்து நான் அணுகுவதற்கு எதிர்கொள்வதற்கு நினைச்சேன் எதிரியும் இல்ல நிரந்தர நண்பரும் இல்ல பட் துரோகியை வந்து என்றைக்கும் நண்பரா ஏத்துக்கிறது வந்து வரைக்கும் அரசியல் இப்படி ஒரு துரோகம் செய்த நம்பால் பயன்பெற்று இன்னும் சில பேர் கூட பேசுறாங்க சில அறிவாளிகள் மேதைகள் வந்து உலகங்களில் நீங்க வாய்ப்பு கொடுக்கிறப்ப டிபேட்டுங்கிற பேர்ல பெரியவர் வைகோ அவர்கள் திரும்பவும் திமுகவுக்கு போகல என்ன அவருடைய தலைவர் மறைந்த திரு கலைஞர் அவர்கள் கலைஞருடைய தொண்டராக இருந்து மூன்று முறை அங்க பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் வைகோ ஏதோ மன கசப்புல அவர் கட்சியை விட்டு வெளியேறிருக்கலாம் கட்சியை விட்டு பட் இங்க எங்களால் பதவி பெற்றவர்கள் எங்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர்கள் எங்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஆட்சி அந்த ஆட்சியிலே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் எங்களையே வெளியேற்றும் பொழுது அது திரு வைகோ அவர்கள் நிகழ்வுக்கும் மதிமுகவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிகழ்வுக்கும் அது என்றைக்கும் சார் அப்ப இல்ல சார் அதுக்கப்புறம் போனாங்க அந்த பதினெட்டு உறுப்பினர்கள் உட்பட அந்த பதினெட்டு உறுப்பினர்கள் ஆட்சி அமைச்சிருக்க முடியுமா நீங்க சொல்றீங்களே அருமையான கேள்வி கேக்குறதா கேக்குறீங்களே நீங்க நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க திரு பன்னீர்செல்வமும் இன்னும் பத்து பேர் சேர்ந்து பதினோரு பேர் எதிர்த்து வாக்களிக்கிறாங்க அப்ப இந்த பதினெட்டு பேர் இங்கே இருக்காரு கோதண்ட பணி இருக்காரு ஏழுமலை இருக்காரு இவங்க மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க இவருக்கு திரு கோவிந்த பணியும் திரு ஏழுமலையும் இருக்காங்க அவர்தான் நான் கூப்பிட்டேன் வந்து உட்காருங்க அப்படின்ட்டு அதுக்குள்ளார பழைய எம்எல்ஏ அவர் வந்துட்டாரு சரினு விட்டுட்டேன் வந்து இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று எம்எல்ஏ ஐம்பத்தோரு எம்எல்ஏ வந்து என்ன சொல்ல வந்த அதனால அந்த பதினெட்டு பேர் நீங்க சொல்றீங்க நிறைய பேர் அங்கே இருந்தாங்க ஆனால் அந்த பதினெட்டு பேர் அன்றைக்கு மாற்றி ஓட்டு போட்டிருந்தா என்ன ஆகிட்டு கரெக்டு தான் தானே சொல்றது அதனால நாங்கள் என்றைக்கு இந்த எம்எல்ஏக்கள் இருக்காங்க கேளுங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் ஆட்சியை கவுக்குன்னு நினைக்கல பழனிசாமி இல்லாதவராக இருக்கிறார் ஆட்சியை காப்பாற்றி தந்த எங்களுக்கு அவர் துரோகம் செய்துவிட்டார் எங்கள் துணை பொதுச் செயலாளரை கட்சியில் நீக்குவதன் மூலம் எங்கள் கட்சிக்கு அவர் களங்கம் ஏற்படுத்தியிருக்காரு பொதுச்செயலாளருக்கு கலங்கம் ஏற்படுத்தியிருக்காரு அதனால நாங்கள்லாம் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க பார்த்துருப்பீங்க அவங்க பெரும் தன்மையை சொல்றாங்க யாரும் துரோகி இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க துரோகத்தை நான் வந்து தாங்கிக் கொள்கிறேன் வேண்டாம் அவங்க சொல்லியிருக்கலாமே தவிர யாரும் துரோகி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்பட்டமான துரோகத்தை எப்படி சொல்ல முடியும் அவர்கள் பெருந்தன்மையை ஏற்றுக்கலாம் நாங்க ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை நாங்க ரோட்ல நின்று போராடுறவங்க ஏழு எட்டு வருடமாக பழனிசாமி அவர் ஆட்சியில் நாங்கள் காப்பாற்றி கொடுத்த ஆட்சியில மேதின கூட்டம் கூட நாங்க வந்து கோர்ட் அனுமதியோடு தான் நடத்தினோம் பிரதர் அந்த நான்கரை ஆண்டுகள் எவ்வளவு அடக்குமுறைகள் தேர்தல் நேரத்தில் எவ்வளவு அடக்குமுறைகள் எவ்வளவு கைதிகள் எத்த எந்தெந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எங்கள் நிர்வாகிகள் மேல வழக்குகள் பிபிடி ஆக்ட் அதெல்லாம் கைது பண்ண வச்சிருக்காங்க அதையெல்லாம் தாண்டி இந்த இயக்கம் இருக்குது அவர்கள் எல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேரை புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி அவர்களை அவருடைய கஷ்டங்கள் தெரிந்து பணத்தால் அடித்தார்கள் ஏன் இப்ப கூட்டணியில் இருந்தோம்ல ஏப்ரல் பதினொன்று பழனிசாமி கூட்டணிக்கு வந்தார்ல இந்த மூணு மாதங்கள்ல நான் வந்து சாத்தூர் தொகுதியில தோதி கூட்டத்துக்கு போயிருந்தப்ப அங்க அதிமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகிகிட்ட வந்து சேர்ந்தப்ப கூட கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் எங்கள் மாவட்ட செயலாளர் மூலம் அங்கே உள்ளவர்களுக்கு சொல்லி அவர் வந்தார் நாங்கள் சேர்க்கலன்னு சொல்லிவிட்டேன் ஆனால் எங்கள் கட்சி நிர்வாகிகளை புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போனாங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு அவரை நாங்கள் மாற்ற போகிறோம் தெரிஞ்சால் அந்த மாவட்ட செயலாளருக்கு விலை கொடுக்கப்பட்டது அது மாதிரி சில நிர்வாகிகள் அவங்க வந்து அங்கே லோக்கல் பிரச்சனையில இல்லை அவர்களுக்கு பொறுப்பு போய்டுன்னு தெரிகிறப்ப அவங்க அவர்களை விலை கொடுத்து வாங்கினாரு எது இந்த கூட்டணியில் இருக்கிறப்ப எங்க துணை பொதுச் செயலாளர் அவர்கள் தொகுதியிலேயே ரெண்டு ஒன்றிய செயலாளர்களே அவர்களுக்கு பண கஷ்டம் இருந்ததை தெரிந்து கொண்டு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுக்கப்பட்டு அவர்கள் கட்சிக்கு வாங்கியிருக்காங்க இதெல்லாம் ஒரு கூட்டணி இதெல்லாம் எங்களை அழிக்க நினைப்பவர்கள் எப்படி கூட்டணி போக முடியும் இல்லங்க எங்களை தம்பி உங்களுக்கு தான் எங்களை அழிக்க நினைப்பவர்கள் நம்பி அவர்களோட எப்படி நீங்க நாங்க போய் கூட்டணி போக முடியும் அமித்ஷா வந்து அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணியை உறுதிப்படுத்தினது பிறகு நீங்க கொடுத்த பேட்டியில வந்து

அறிவிக்கப்படுவதற்கும் ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கும் எங்களுக்கு தான் அந்த கட்சியில வேற யாரு மேலேயே எங்களுக்கு ஒன்றும் எந்தவித மனஸ்தாபமும் இல்லை அவர்கள் மீது எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்லிட்டுமே அவர்கள் ஆட்சி அதிகாரம் இருந்தப்ப அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக இருந்தவர்கள் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல் எங்களுடைய மறைமுகமாக எங்களை சேர்ந்தவர்களிடம் நாங்கள் எல்லாம் கட்சிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எங்களுக்கு பிரதிபலிப்பவர்கள் அதான் நான் சொல்றேன் அந்த கட்சி

ஜ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில என்னுடைய பேட்டியிலிருந்து நான் வெளியில வரைக்கும் என்னுடைய பேட்டிகளை பாத்தீங்கன்னா எந்த இடத்திலையும் முதலமைச்சர் வேட்பாளராக நயினா அமித்ஷா அவர்கள் சொல்லவே இல்லை நீங்க சென்னையில ஏப்ரல் பதினொன்னு பேட்டிலையும் அவர் சொல்லல அப்படி அவர் சொல்லியிருந்தா மறுபடியும் எதுக்கு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில வந்து அதிமுக சேர்ந்த ஒருவர் சொன்னாரு அதை மீறி அவர் இவரை வெளியே அறிவித்திருந்தா அன்றைக்கு நாங்கள் வெளியே இருந்தோம் அதான் திரு நயனா நாயந்திர எனக்கு பர்சனலா ஒண்ணு இல்லை அவர் அண்ணாமலையும் சொன்னார் அப்படின்னா அவர் அண்ணாமலை ஒரு முன்னாள் தலைவராக அவர் எங்களை தூண்டி விடுறாரு சொல்லப்பட்ட காலகட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பழனிசாமியோட ஒரு நல்ல உறவுல இல்லாத இல்லாதவர் அப்பறம் இல்லாமல் இருந்தார் என்பது தெரியும் அரசியல் ரீதியாக அவர் வந்து அவங்க கட்சி மீட்டிங்ல வந்து அவர் பேசுறாருனா அவர் எப்படி பேசினார் எல்லாருமே தெரியும் அதே போன்று மாநில தலைவராக திரு

பழனிச்சாமியை எதிர்த்து தான் நாங்கள் போட்டிக்கிட்டோம் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியில் அம்மாவின் சின்னம் இப்ப அண்ணா அதிமுகங்கிற கட்சி இல்லை ஏன்னா தலைவர் ஆரம்பித்த கட்சியில எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பம்சமாக அம்சமாக அதோடைய சட்ட விதியில பொதுச்செயலாளர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் அது வந்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற விதியையே அடிப்படையே தகர்த்தெறிந்தவர் பழனிசாமி பழனிச்சாமி இன்னொன்று பொதுச்செயலர் வேட்பாளர் வந்து நிறைய கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு யாரும் நிற்க முடியாமல் அதனால் அதிமுக இல்லை அன்றைக்கு நான் பெரியார் அவர்கள் திறக்கி சொன்னது தான் இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சி இல்லை அது எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு அதனால் எங்களுக்கு அதை பற்றி இல்லை இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்பது நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லா தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாங்கள் வந்து பழனிசாமி கட்சியை எதிர்த்து தான் போட்டிகிட்டு இருக்கோம் அதனால் அவரை எதிர்த்து வாக்களிப்பார்கள் தான் அவர்களுக்கு எதிராகத்தானே நாங்கள் போட்டிருக்கிறோம் வாங்க பயப்படுறது ஐ மீன் அந்த கூட்டணி நேர்த்து கூட்டணி பயப்படுறது தென் மாவட்டங்களில் வாக்கு சாலைகள் குறஞ்சிருன்றது தான் அந்த ஸ்டாண்டை எடுக்கிறது உங்க முன்னாள் கூட்டணி பன்னாமையோர் சொல்லக்கூடிய அந்த கருத்து அதை நீங்கள் யோசிக்கிறீங்களா இல்லை பழாமை இல்லை திரும்ப நாங்கள் இப்போ இருக்கிற நிலமையில பழனிச்சாமி செய்த அரசியல் தவறுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி வடக்கு மாவட்டங்களில் உள்ள வன்னிய சொந்தங்களை ஏமாற்றிக்கிற விதமாக பத்தரை சதவீதம் அறிவித்தார் அது வந்து நூற்றி ஐந்து சமுதாயங்கள் மேலே வந்து அது ஒரு அவர் மேலே வந்து ஒரு வெறுப்பை உருவாக்கிட்டு ஏன்னா ஒரு சரியான ஒரு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் ஒரு குண்டு தூக்கி போற மாதிரி ஒரு அறிவிப்பு வரப்ப மற்ற சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டு விடுவோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி அது அது கோர்ட்டுக்கு போனால் நீ சட்ட ரீதியாக அது ஈஸியாக தயார் தெரியப்பட கொண்டு அறிவிப்பு விட்டார் அதனால தென் மாவட்டங்களில் பெரிய முந்தளிப்பு இன்ற வரைக்கும் இருக்கு பழனிசாமி அங்கே வரும்பொழுது எவ்வளவு எதிர்ப்புகள் பார்க்குறீங்க அவர் அவர கூட்டணியில் நாங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஓட்டு கேட்க போனா நீங்க சொல்றீங்களா தென் மாவட்டங்களில் எங்க வாக்கு வங்கி அந்த வாக்கு வங்கியே எங்களுக்கு எதிரானவர்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு எங்களுக்கு வாக்களிப்பவர்களின் வாக்கை நாங்கள் பெறுவதற்கு அரசியல் ரீதியாக தவறு செய்த பழனிசாமி அணியில் நாங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை துரோகம் ஒரு காரணம் மக்களுக்கு இழைக்கின்ற துரோகம் பசும்பன் தேவர் அவர்களுக்கு எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கு எந்த கட்சி வாக்குறுதியில் இருக்கு தேர்தல் வாக்குறுதியில் இருபத்தி ஒன்று அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பது எங்கள் தேர்தல் வாக்குறுதி இருக்கு பட் அது அழுத்தம் கொடுக்க வேண்டிய நேரம் இதுவெல்ல பாரத ரத்னா கொடுக்கணும் நாங்க அது எப்பயும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நாங்கள் மத்திய அரசுல உறுதியாக நாங்கள் செய்வோம் நாங்கள் வெற்றி பெற்று வந்துடுவோம் அதே நேரத்தில் விமான நிலையத்திற்கு அந்த பேர் வைக்க வேண்டும்ங்க எல்லா சமுதாய மக்களும் ஒன்றாக அதை ஒருமைத்த கருத்தோடு செய்கிற போது தான் தருச்சுமன் தேவரையாவுக்கே அது ஒரு பெருமையை சேர்க்கும் அப்படின்னு நான் சொன்னால் அரசியல் ரீதியாக பழனிசாமியை பிடிக்காததுக்காக அவர் சொல்றாரு அப்படி கிடையாது நான் எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொல்றது நாங்கள் எப்படி வேண்டாம் அது எல்லாரும் அங்கே வாழ்கின்ற அனைத்து மக்களோட ஏன்னா பல்வேறு கோரிக்கைகள் இருக்கு அது சம்பந்தமா அவருக்கு அந்த பெயரை சூட்டுப்படும் பொழுதுதான் ஒரு அரசியலை தாண்டி எல்லோராலும் தெய்வமாக வழங்க போகக்கூடிய தேவரையாவுக்கு செய்கிற மரியாதையாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்தை தவிர அது அறிவிக்கக்கூடாதுங்கிற கருத்தெல்லாம் இல்லை அதை மத்திய அரசு செய்தால் மகிழ்ச்சி எங்களுக்கு அதனால தானே சார் நான் வெளியில வந்துட்டேன் எனக்கு என்னமோ அது வாய்ப்பில் வாய்ப்பு இல்லை வாய்ப்பில் ஒருத்தர் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கண்ட்ரோல் வச்சிருக்க வரைக்கும் அது வாய்ப்பில்லை ஆனா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் புத்துயிர் செய்ய அதே பழைய சட்டத்திட்டங்களோடு தலைவர் என்ன சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாரோ அம்மா அவர்கள் என்ன என்ன சட்டத்திட்டங்களை முப்பது ஆண்டுகள் ஃபாலோ பண்ணாங்களோ அதோடு சேர்ந்த பழைய புரட்சி தலைவரின் கட்சியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அம்மா மக்கள் மன்ற உறுதியாக முனைப்பில் ஈடுபடுவோம் பாஜகவும் இந்த சரி பண்றதுக்கான அது வந்து அது ரொம்ப முள்ளு மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப அது முடியாது ஏன்னா எங்களை அழிச்சிட்டு பழனிச்சாமியை வெற்றி பெற வைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது இன்னொன்று வந்து இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு நீ நான் சொன்னதை தாண்டியெல்லாம் எல்லாம் நீங்கள் எதிர்பார விதமான கூட்டணிகள்லாம் வந்ததற்கான வாய்ப்பு இருக்கு உறுதியாக எங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற அம்மா மக்கள் முன்னேற்றங்களில் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் அதுதான் ஆட்சி அமைக்கும் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஓவர் கான்பிடன்ஸ்ல சொல்லல இது நடக்கும் நீங்க தேர்தல் முடிவு தெரியும் அது உங்க விருப்பம் அப்படியா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்களா எங்களுக்கு தெரிகிறது நாங்கள் அமைக்க போகிற கூட்டணி வெற்றி கூட்டணி அம்மா மகள் மட்டும் செயல்பட முடியாது அரசியல் எதிரியும் இல்ல நண்பர்கள் ரூல்

தானே உங்களுக்கு பதில் சொல்ல பள்ளிசாமி சொன்ன மாதிரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் எல்லாம் அது நானும் செய்தி அப்படிதான் பார்த்தேன் நானும் ஊடகங்களில் சில தொலைக்காட்சிகளில் நானும் அது மாதிரி தான் பார்த்தேன் எனக்கே அது செய்தியாக தான் இருந்துச்சு எப்படியோ ராஜேஸ்வர் வந்து ரொம்ப டெக்னிக்கா கேட்குறாரு அவர் இன்னும் டெக்னிக்கா கேட்குறாரு நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த தேர்தலில் நாங்கள் இடம் பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும் உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் இது பண்ணி பேசுறேன் யூகமான சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல வேணாங்கிறேன் நல்லதான் நடக்கும் நல்லதே நடக்கும் தான் வெற்றி பெறுகிற கூட்டணியில இருப்போம் இது இதுவரைக்கும் அந்த கேள்வி நீங்க தான் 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 இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை திமுக கூட்டணிக்கு சொல்லுவீங்களான்னு யாருமே கேட்டதில்லை நீங்க இது வரைக்கும் எட்டு ஆண்டுகள்ல யாரும் திமுக வேணுக்குன்னு வேணா சொல்லுவாங்க பழனிசாமி பிடிப்பாங்க

கருத்து பொறுத்திருக்க இருக்கேன் அடுத்து இன்னொரு கட்சியோட போவீங்களான்னு அவர் கேட்டார் ராஜேஷ் நான் எந்த எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல ஏன்னா அதுதான் அந்த நேரத்தில் சரியா இருக்கும்னு விஜயகாந்த் அவர்கள் போட்டிக்கிட்டார்ல அவரும் தொகுதியில் ஜெய்ச்சார் அதை விட இம்பெக்ட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் இது அதுக்காக நான் கூட்டணி போறதுக்காக சொல்லல நான் எதை எனக்கு எனக்கு யாரு மேலேயும் பொறாம கிடையாது நான் யதார்த்தமாக எனது அனுபவத்துல நான் கேள்விப்படுறதை நான் வந்து உங்கள்கிட்ட சரியா சொல்றேன் அவ்வளவுதான் இதுக்கு உள் வருத்தம்லாம் எதுவும் கிடையாது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் வந்து அதிமுக வந்து பாஜக வெளியில வந்து இதே போல சட்டமன்ற தேர்தலில் இதே போல பாஜக வெளியில எடப்பாடி பழனிசாமி

ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில் இருந்தோம் தம்பி அவருக்கு தான் அவருக்கு தான் சொல்ற துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி துரோகத்தை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி புரட்சித்தலைவரை உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம்